நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ணுறோம். கடுகு 1 டீஸ்பூன், வெந்தயத்துக்கு பதிலாக வெந்தய இலை, அதாவது மேத்தி லீஃப் இருக்கு இல்லையா, அது வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வந்து வெறும் வாணலில் வறுத்து இது மிக்சியில் பொடிச்சு எண்ணெய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சு அதில் கடுகு வெடிக்க விட்டுருக்கோம். காயம் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் பொடி, நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு தேவையான பொடியை முதல்ல நம்ம போட்டுடுறோம். இப்போ எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுனால இது வந்து ரொம்ப காரம் வந்து உங்களுக்கு ரொம்ப தெரியாது. வேக வச்சு நல்ல எதழ் எதழாக வச்சுருக்கோம். இந்த நெல்லிக்காயை நம்ம இதில் சேர்க்கணும். நம்ம கடுகு, மேத்தி லீஃப், அதாவது வெந்தய இலையும் கடுகும் வறுத்து பொடிச்ச பொடி, அதையும் நம்ம சேர்க்கணும். உப்பு, 300 கிராம் நெல்லிக்காய், இது 4 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் உப்பு, காயம், கடுகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தய இலை, மேத்தி. நீங்கள் வெந்தயமாகவும் போடலாம், நான் வந்து அந்த கசூரி மேத்தி போட்டேன். ரெண்டையும் ஆனால் வெறும் வாணலில் வறுத்து பொடிச்சு போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து இது வந்து இன்னொரு 5 to 10 minutes இது நல்லா என்னது தண்ணி விடாமல் ஸ்டீம் பண்ணியிருக்கோம் இதை நம்ம இந்த நெல்லிக்காயை. இது வந்து வெளியில் வச்சாலும் இருக்கும், ஷெல்லில் ஃப்ரிட்ஜில் வச்சு உபயோகிச்சா நிறைய நாளைக்கு இருக்கும். இது இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடும் கொஞ்சம் நேரத்தில். 5 to 7 மினிட்ஸில் இது தயாராகிடும். அருமையான நெல்லிக்காய் ஊறுகாய் வருஷப்பிறப்புக்கு தயார்.